என்றால் என்னன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, கைரேகைகள் எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்க்க போறோம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. ஆண்கள் கையில வந்து பாத்தீங்கன்னா வலது கையில தான் பார்க்கணும், பெண்கள் என்றால் இடது கையில பார்க்கணும். இது பொதுவா நம்ம சொல்றது. அனுபவ ரீதியாகவும் ரெண்டு கையில உள்ள ரேகையை பார்த்தாதான் துல்லியமா நம்ம கணக்கு சொல்ல முடியும். ஆண்களுக்கு இடது கையை பார்த்தா நாற்பது வயதுக்கு முன்னால் நடந்த பலன்கள்லாம் சொல்லலாம். வலது ரேகையை பார்த்து நாற்பது வயதுக்கு பிறகு நடக்க போற பலன்களையும் கூற வேண்டும். அதே போல பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வலது ரேகையை பார்த்து நாற்பது வயதுக்கு முன்னால் நடந்த பலன்களையும், இடக்கை ரேகையை பார்த்து நாற்பது வயதுக்கு பிறகு நடக்க போற பலனையும் கூறணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆடவரின் வந்து இடக்கை வந்து உள்ள ரேகைகள் மேடுகள் பலவீனமா இருக்க, அவரது வலது கையில் உள்ள ரேகைகளும் மேடுகளும் பலமாக இருந்தால் அவர் நாற்பது வயது வரை பலவித கஷ்டங்களை அனுபவிச்சு வருவாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த வலது கையில் உள்ள ரேகையும் மேடும் பலமா இருந்தால் நாற்பது வயது வரை பலவித கஷ்டங்களை அனுபவித்து பின்னர் தன் வாழ்நாளில் படிப்படியா வெற்றியை வருவாங்க. இது ரேகை சாஸ்திரம் சொல்லுது. அதுவே இரண்டு கையில உள்ள ரேகைகளும் மேடுகளும் பலமா இருந்ததுன்னா, இரண்டு கை வலது கையிலையும் இடது கையிலையும் ரேகைகளும் மேடுகளும் பலமா இருந்துச்சுன்னா அது வாழ்நாள் முழுதும் நல்ல சந்தோஷமான வாழ்க்கையா இருக்கும். ரெண்டு கையிலும் கரெக்டா இருக்கணும் மேடுகள். அதெல்லாம் என்னன்னு இப்ப நான் சொல்றேன். ஆண்களுக்கு வலது கை சிறப்பாக இருக்க இடது கை அம்சங்கள் பலவீனமா இருந்ததுன்னா இவங்களுக்கு மூன்றுக்கு இரண்டு பங்கு சுப பலன். மூன்றுக்கு இரண்டு பங்கு தான் நல்லா இருக்கும். இவ்வாறு பெண்களுக்கு மூன்றுக்கு பங்கு சுப பலன், மூன்றுக்கு ஒரு பங்கு அவங்களுக்கும், மூன்றுக்கு இரண்டு பங்கு பலனும் உண்டாகும் சில பேர்த்துக்கு. ஆண்களுக்கு வலது கை ரேகையும் பெண்களுக்கு இடக்கை ரேகையும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததா சொல்லணும். கை ரேகை சாஸ்திரத்துல வந்து ஆண்களுக்கு வலது ரேகையும் பெண்களுக்கு இடக்கை ரேகையும் பார்க்கணும். கை ரேகை நிகழ்வு சொல்லிட்டே இருக்கோம் நாங்க. இது துல்லியமா எப்படி பலன் பார்க்கறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு கையில எடுத்து பார்க்கும்போது அதுக்கு இமேஜ் நான் போடுறேன் பாருங்க. அந்த இமேஜ்ல சூரிய ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை, புதன் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, இது எல்லாத்துக்கும் இருக்கும். சில பேர்த்துக்கு இல்லைனாலும் கவலைப்பட தேவையில்ல. இது பொதுவா இருக்கக்கூடிய ரேகைகள். என்னென்ன ரேகைகள்? ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இதய ரேகை, அடுத்தது வந்து சூரிய ரேகை, புதன் ரேகை, விதி ரேகை. சில பேர்த்துக்கு விதி ரேகை இருக்காது, அதனால ஒன்றும் தவறெல்லாம் கிடையாது. இது வந்து எப்படி பார்க்கணுங்கிறதுக்காக நம்ம சொல்லக்கூடியது. அடுத்தது வந்து கை ரேகை மேடுகள்னு நம்ம சொல்லக்கூடியது. அந்த மேடுகள் படி விரல்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஆள்காட்டி விரல் இருக்கு பார்த்தீங்களா, அது குரு விரல்னு சொல்லணும். நடு விரல் இருந்தா சனி விரல்னு சொல்லணும். மோதிர விரல வந்து சூரிய விரல்னு சொல்லணும். சுண்டு விரலை வந்து புதன் விரல்னு சொல்லணும். ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா? கட்டை விரலை வந்து சுக்கிர விரல்னு சொல்ல மாட்டாங்க.
வந்து நம்ம கட்டை விரலுக்கு எதுவும் கிடையாது. இப்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது வந்து விரலோட அம்சங்கள். அடுத்தது விதி ரேகை, அடுத்தது நம்ம ஆயுள் ரேகை, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு புத்தி ரேகை, அடுத்தது வந்து பார்க்கக்கூடியது வந்து புதன் ரேகை, இதய ரேகை, சூரிய ரேகை, சுக்கிர ரேகை, சுக்கரின் வட்டப்பாதை, அப்போலோ ரேகை, வட்ட ரேகைன்னு பல ரேகைகள் இருக்கு. அதுல நட்பு ரேகைகளும் இருக்கு, பயண ரேகைகளும் இருக்கு, பிற குறியீடுகள்லாம் இருக்கு. இதெல்லாம் வரக்கூடிய வீடியோட பொறுமையா சொல்றேன். இப்ப இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆண்களுக்கு வந்து வலது கையும் பெண்களுக்கு இடது கையும் பார்க்கணும். ஆனா ரெண்டு பேருக்குமே ரெண்டு கையும் பார்க்கணும். ரெண்டு கையிலுமே மேடு வந்து பாத்தீங்கன்னா சமமா நல்லா இருந்தா நல்லா இருப்பாங்க. வலது கையில வந்து ரேகைகள் க மேடுகள் வந்து இதா கம்மியா இருந்து இடது கையில இருந்தா மூன்றுல ஒரு பங்கு. இது ஞாபகம் வச்சுக்கணும். இது என்னங்கிறத படத்தோட அடுத்த வீடியோல போடுறேன். ரொம்ப நன்றி. என்னோட வீடியோ வந்து போன வீடியோவுக்கு நல்ல மதிப்பு மரியாதைகள் கொடுத்து ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அதுக்கு என்னோட வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வரக்கூடிய வீடியோக்கள் கொஞ்சம் பொறுமையாகவும் நல்லபடியாகவும் நான் சொல்றேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. நீங்களே கூட கைரேகை பார்த்து கொள்ளலாம். அதனால எனக்கு ஆதரவு கொடுத்த அனைவரும் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வணக்கம்.